Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா யோசிக்கிறாங்க, செந்தில் யாருக்கும் தெரியாமல் பத்து லட்ச ரூபா பணத்தை வேலைக்காக கொடுத்துட்டாரு, அதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். அப்புறம் பாண்டியன் மாமா செந்திலை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவார். நான் தான் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி பத்து லட்ச ரூபா பணத்தை பேங்க்கில் போட வைக்கணும், இல்லைனா வீட்டில் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு முடிவெடுத்து செந்தில் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு பத்து லட்ச ரூபா பணத்துக்காக மீனா எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காங்க. தங்கமயில் தான் மாசமாக இருக்கிறது சரவணன் மாமா கிட்ட சொன்னால் எப்படியாவது மனசு மாறுவார், வீட்டுக்கு வருவார், என்ன மறுபடியும் கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நினச்சி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவர் எடுத்து பேசுகிற மாதிரியே இல்லை. உடனே இங்கே அவங்க பேசி அனுப்புகிறாங்க. மாமா நான் மாசமாக இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரியே நல்லது நடந்திருக்கு, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேசி அனுப்ப அதை கேட்டுட்டு உடனே சரவணன் யோசிக்கிறாரு. ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இந்த தங்கமயில் தான் நம்மளை எல்லா விதத்துலையும் ஏமாத்திருக்காளே, இதுலேயும் ஏமாற்றி வீட்டுக்கு வரணுன்றதுக்காக பொய் சொன்னாலும் சொல்லுவா அப்படின்னு தங்கமயில் சொன்னதை நம்பாமல், போதும் தங்கமயில், நீ இனி எது சொன்னாலும் நான் நம்பவும் மாட்டேன், நீ என்னை ஏமாத்தலாம் நினச்சா நான் ஏமாறவும் மாட்டேன், இனி எனக்கு ஃபோன் பண்ணாத, இப்படி பேசியெல்லாம் அனுப்பிட்டுருக்காத அப்படின்னு சொல்லி கோவமாக அவரும் பேசிடுறாரு. இதை பார்த்துட்டு தங்கமயில் மட்டும் இல்லாமல் தங்கமயிலோட அம்மா அப்பா தங்கச்சின்னு எல்லாரும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, நீ எதுக்கு தங்கமயில் அழணும், இல்லை கேட்குற நீ எதுக்கு அழணும், அந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்க, உனக்கு அந்த வீட்டுக்கு போக எல்லா உரிமையும் இருக்குது. இனி நீ நகைய நகை விஷயத்தில் ஏமாத்துனது, நீ படிக்காததுன்னு எதை பற்றியும் அவங்க கேள்வி கேட்டாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இந்த வாரிசை மட்டும் நல்லபடியாக நீ கவனமாக பார்த்துக்கிட்டேன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. நீ இந்த சந்தோஷமான விஷயத்த மாப்பிள்ளை கிட்ட சொல்லி அவர் கேட்கலல்ல, நீ முதல்ல கிளம்பு, நானே உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், சம்மந்தி முன்னாடி சொல்லி நான் உன்னை வீட்டில் விட்டுட்டு வரேன், அதனால் நீ கவலைப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலும் அழுதுகிட்டே, அம்மா இப்போவே எங்கள் சரவணன் மாமா நான் சொன்னதை ஒத்துக்கலை ஏற்றுக்கல, பொய் சொல்லி ஏமாத்துறேன்னு சொல்கிறாரு. நான் போய் சொன்னால் என்னை வீட்டுக்குள்ளே விடுவாரா, நம்புவாரா, என்கிட்ட பாசமாக பேசுவாராமா அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியமும் தங்கமயிலு, நான் நினைக்காத நேரத்தில் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்க, இது ஒன்று போதும் எல்லாரும் உன்னை ஏற்றுக்கிறதுக்கு. நான் பேசுகிற மாதிரி பேசி உன்னை அந்த வீட்டில் விட்டுட்டு வரேன், நீ கவலைப்படாமல் இரு, அம்மா இருக்கும்போது நீ எதுக்குமே அழக்கூடாது அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு அது அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாகவே தங்கமயிலை கூட்டிகிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பான்னு எல்லாரும் பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே பாண்டியன் வெளியில் போயிருக்கிறத பார்த்துட்டு, சம்மந்தியம்மா சீக்கிரமாக வாங்க, நாங்கள் தங்கமயிலை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு சொல்ல, தங்கமயில் இப்போ வரமாட்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்களேன்னு சொல்லும்போது, தங்கமயில் இப்போ மாசமாக இருக்கா, பாண்டியன் குடும்பத்தோட வாரிசை சுமந்துட்டுருக்கா, அப்புறம் எதுக்கு தங்கமயில் என் வீட்டில் இருக்கணும், சந்தோஷமாக இங்கேயே இருக்கட்டும்னு நாங்கள் இதை சொல்கிறதுக்காக தான் தங்கமயிலையும் கூட கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க வீட்டில் உள்ள மீனா, ராஜி, கோமதின்னு எல்லாரும் தங்கமயில்கிட்ட வாழ்த்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. தங்கமயில் கண் கலங்கி நிற்கிறாங்க.
சரவணன் மாமா இல்லை போலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்க அந்த சமயம் சரவணன் வந்த உடனே தங்கமயிலோட அப்பாவும், மாப்பிள்ளை நீங்கள் அப்பாவாயிட்டீங்க, உண்மையாகவே நீங்கள் அப்பாவாயிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தங்கமயில சந்தேகம்லாம் பட வேண்டாம், நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோம், சந்தோஷமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நாங்கள் குடும்பமாக வந்திருக்கோம், தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்லும்போது இங்கே வந்து எவ்வளோ சந்தே சந்தேகப்பட்டாரோ அந்த அளவுக்கு இங்கே தங்கமயில நினச்சி சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாரு சரவணன். இங்கே வீட்டுக்கு பாண்டியன்னு வர இதெல்லாம் கேட்டுட்டு, பரவாயில்லம்மா தங்கமயில், உன்னாலையாவது இந்த வீட்டில் உள்ளவங்க இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் போதும் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு பாண்டியன். இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, இந்த வீட்டோட வாரிசை தங்கமயில் சுமந்துட்டு இருக்கிறதுனால இனி தங்கமயில் எந்த வேலையும் செய்யாமல் நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம் சமந்தி அப்படின்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு பாக்கியம் சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா தங்கமயில், எல்லாரும் உன் மேலே எம்பிட்டு பாசமாக இருக்காங்கன்னு, நீ மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சு எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இனி எந்த பிரச்சனையும் வராது, ஏன் மாப்பிள்ளை கூட உன்னை மன்னிச்சிருவாரு, நீ சந்தோஷமாக நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்க போகிற, அதுக்காக தான் நான் இவ்வளோ ஆசைப்பட்டேன் அப்படின்னு கண் கலங்கி பேசிட்டு பாக்கியம் ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லி ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு அங்கே அங்கேருந்து தன்னுடைய வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே தங்கமயில், மீனா, ராஜி நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, அக்கா நீங்கள் வீட்டுக்கு வரும்போது இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி நீங்கள் எந்த வீட்டு வேலையும் செய்யக்கூடாது, நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, உங்களை நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, ஏன்க்கா ரொம்ப சோகமாக இருக்கீங்க, உங்களுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனையா, அதான் நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனீங்களா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, என் அம்மாவுக்கு முடியல, நான் தான் பக்கத்தில் இருந்து நல்லா பார்த்துக்கிட்டேன். இப்போ நான் இப்படி இருக்கிறதுனால, மாசமாக இருக்கிறதுனால என்னை இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தங்கமயில் சமாளித்தாலும் அவங்க கண் கலங்கி நிற்கிறத மீனா கவனிக்கிறாங்க. பரவாயில்லக்கா, நீங்கள் இப்போ வாரிசை சுமந்துட்டுருக்கீங்க, அதுவும் முதல் வாரிசை சுமந்துட்டுருக்கீங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிரும், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கக்கா. சரவணன் மாமா உங்கள் மேலே கோவமாகவே இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை மன்னிச்சிருவாரு, ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க பாருங்களேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தங்கமயிலும் ரூமுக்கு போக இங்கே சரவணன் கண் கலங்கிக்கிட்டே இங்கே தங்கமயில் கிட்ட நீ உண்மையை தான் சொல்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, நான் இனி பொய் சொல்ல மாட்டேங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டேன், நீங்கள் என்னை நம்பலாம், நாளைக்கே நம்ம டாக்டரை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, இது உண்மையாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம், மறுபடியும் என்னை ஏமாற்றி பார்க்கலான்னு மட்டும் நினைக்காத, அதை என்னால் மட்டும் இல்லை என் குடும்பத்தாலையும் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு இங்கே வந்து சரவணன். சரவணன் இப்படி பேசுகிறத நினச்சி கண் கலங்கி நிற்கிறாங்க தங்கமயில். இதை பார்த்துட்டு கோமதி சொல்கிறாங்க, பாத்தியா மீனா, உனக்கு அப்புறமா கல்யாணம் ஆயிட்டு வந்த தங்கமயில் இப்போ மாசமாக இருக்கா, ஆனால் நீ என்னடானா வேலை தான் முக்கியம்னு வேலையை மட்டும்தான் பார்த்துட்ருக்க, இங்கே வீட்டில் உன்னையும் நம்பி நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, அது மட்டும் இல்லாமல் உனக்குன்னு ஒரு வாரிசு வந்தாலும் நாங்கள் சந்தோஷப்படுவோம்ல அப்படின்னு சொல்லும்போது மீனா நினைக்கிறாங்க, என் வீட்டுக்காரருக்குன்னு சரியான ஒரு வேலை இல்லை. அந்த வேலைக்காக மாமாவோட பத்து லட்ச ரூபா பணத்தை வேற எடுத்து கொடுத்துருக்காரு. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நான் எப்படி இதை பற்றியெல்லாம் யோசிக்க முடியும்? முதல்ல என் வீட்டுக்காரருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கட்டும். இந்த பத்து லட்ச ரூபா பணத்தையும் நான் ஏற்பாடு பண்ணி அங்கே என் வீட்டுக்காரர்கிட்ட முதல்ல கொடுக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் இதை பற்றி யோசிக்கிறேன். இப்போ என்கிட்ட இதை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் என்கிட்ட பதிலே இல்லை அப்படின்னு கோமதி இப்படி பேசுனது கேட்டு இந்த மாதிரி யோசிக்கிற மீனா பதில் பேசாமல் நிற்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அரசிக்கிட்ட குமார் ரொம்ப கோவப்படுறாரு. நீ என்ன நினச்சிட்ருக்க? அந்த கதிர் முன்னாடி ஏதோ நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்க மாதிரி பேசுகிற, உன் அப்பா முன்னாடியும் ரொம்ப நல்லா நடிக்கிற, அப்போ நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அவங்க எல்லாரும் நினைக்கணுமா அப்படின்னு கேட்க, பின்ன என்ன, நீ என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்ச, என் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்ச, அதெல்லாம் இனி நடக்காது. ஏதாவது பிரச்சனை செஞ்சேன்னு வையி, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைப்பேன். நீ செஞ்ச எல்லாத்தையும் சொல்லுவேன். நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறது இருக்கட்டும், நீ அப்புறம் இந்த வீட்டில் இருக்க முடியாது, உள்ளே போனால் வெளியில் வர முடியாது. அப்படி ஒரு நிலமை உனக்கு வரதுக்குள்ளே நீ என்கிட்ட இப்படி பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு உன் வேலையை பாரு. இல்லைனா நான் சொன்னதை செய்வேன், புரியுதா? வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்ன வேணாலும் கேட்கலாம், எவ்வளோ வேணாலும் திட்டலான்னு அவமானப்படுத்தணும்னு நினைக்காத. உன்னை விரும்பி உன் கூட வாழணுன்ற ஆசையில் இந்த வீட்டுக்கு வரல, உன்னை அவமானப்படுத்தணும், என் குடும்பத்தை தலகுனிய வச்ச நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு தான் இங்கே இருக்கேன். அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு. என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு உண்மையை சொல்லிட்டு நானே ஒரு நாள் கிளம்பி போயிடுவேன். என் அப்பா அம்மாவுக்காக தான் நான் இங்கே இருந்துகிட்ருக்கேன். அதனால் தேவையில்லாமல் என்கிட்ட பேசாத, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த அரசி எப்போ பார்த்தாலும் போலீஸை பற்றி பேசி என்னை மாட்டி விடுறேன்னு சொல்கிறா. இவளால் நான் மாட்டிக்கிட்டேன்னா என் அப்பா பெரியப்பான்னு எல்லாரும் தலை குனிஞ்சில் நிற்கணும். அதுக்காகவே இந்த அரசி வழிக்கே நம்ம போகக்கூடாது போல. இந்த அரசியவும் அரசி குடும்பத்தையும் தலகுனிய வைக்கலான்னு நினச்சா எல்லாம் எனக்கு தான் நடக்குது. இதில் உண்மையை சொல்லிடலான்னா என் அப்பா என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. பெரியப்பாவும் அப்பாவும் ஏற்கனவே பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு கோவத்தில் இருக்கும்போது நான் எதுவும் பேச போய் அப்புறம் எனக்கே பிரச்சனை வந்துடக்கூடாது. இந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நான் தான் இங்கே அவமானப்பட்டு நல்லா அனுபவிக்கிறேன் அப்படின்னு அரசி கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு குமாருக்கு பதில் பேச முடியாமல் உடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. மீனா ஆஃபீஸில் எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை உடனே பேங்க்கில் போடணும், இல்லைனா பாண்டியன் மாமாவுக்கு தெரிய வந்தால் பிரச்சனையாயிரும்னு சொல்லி செந்திலை வர வச்சு அந்த பணத்தை மீனா கொடுக்குறாங்க. உடனே செந்தில், இம்புட்டு பணமா, ஏது மீனா இவ்வளோ பணம்னு கேட்க, அதான் நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்களே பெரிய பிரச்சனை, அந்த பத்து லட்ச ரூபா பணத்துக்காக தான் நீங்கள் உங்கள் வேலைக்காக பணத்தை கொடுத்துட்டீங்க. இங்கே பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சு அவ்வளவு தான். என்னைக்காவது பணம் தேவைன்னு பேங்க்கில் இருக்க பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னால் நீங்கள் மாட்டிப்பீங்க. உங்கள் தம்பிங்க முன்னாடிலாம் தலை குனிஞ்சு நிற்கணும், வீட்டில் நிறைய பிரச்சனை வரும். இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாதுங்க. நீங்கள் செஞ்ச தப்புக்கு வேறு வழி இல்லாமல் நான் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். இந்த பணத்தை எப்படியாவது நான் திருப்பி கொடுத்துடுவேன். அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. முதல்ல இந்த பத்து லட்ச ரூபா பணத்தை போய் பேங்க்கில் போடுங்க. இல்லை கண்டிப்பாக பாண்டியன் மாமா கிட்ட நீங்களும் மாட்டிப்பீங்க, நானும் அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா, நீ கொடுத்து இந்த பணத்தை நான் எப்படி, அது மட்டும் இல்லை, அதான் ஒரு மாசத்துல வேலை கிடச்சிருன்னு உங்கள் அப்பா ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்காருல்ல, வேலை கிடைச்ச உடனே பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டேனா? நீ எதுக்காக எனக்காக இந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு கேட்கும்போது, போதுங்க, இது வரைக்கும் நான் சொன்ன எதையும் நீங்கள் செய்யலை, அதனால தான் இந்த நிலமையில வந்து நிற்கிறோம். இப்பயாவது நான் சொன்னதை செய்யுங்க. நீங்கள் வேலை கிடைச்ச உடனே அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுங்க. எந்த ஒரு நம்பிக்கையில் பணத்தை கொடுத்துருக்கீங்கன்னு தெரியல. இதே பரீட்சை எழுதி உங்களுக்கு வேலை கிடச்சிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் செஞ்சதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. வேறு வழி இல்லாமல் தான் இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என் அப்பா அம்மாவை போய் பார்த்து அவங்க எதுக்காக உங்ககிட்ட பணம் கேட்டாங்கன்னு நல்லா அவங்கள வெளுத்து வெளுத்து வாங்கணும்னு நினச்சேன். இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் வேலை முக்கியம், அதுக்காக நான் பொறுமையாக அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு அவங்க ஏற்பாடு பண்ண பணத்தை செந்தில்கிட்ட கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் மீனா பேச பணத்தை வாங்கின செந்தில் கண்கலங்கி நிற்கிறாங்க. மீனாவுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேன். மீனா எனக்காக என்னெல்லாம் செய்கிறா, ஆனால் இது வரைக்கும் மீனாவுக்காக நான் ஒன்றுமே செய்யலையே. கண்டிப்பாக வேலை கிடைச்ச உடனே மீனாவை நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு மீனா மூலமாக கிடைச்ச பணத்தை பேங்க்கில் போட்டுட்டு ஒரு வழியாக பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க மீனாவும் செந்திலும். இங்கே அரசி குமாரை பார்த்து சொல்கிறாங்க, என்ன காலையில் எந்திரிச்சதுலேருந்து அப்படியே உட்காந்த இடத்துலையே இருக்க, ஏன் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டியா? வீட்டு வேலையெல்லாம் நாங்கள் தான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்ல, என்னது நான் வீட்டு வேலை பார்க்கணுமா, என்னடி நினச்சிட்ருக்கேன்னு கேட்க, கண்டிப்பாக உன்னை நினைக்கல, ஏன்னா உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. ஆனால் நான் சொல்கிறத நீ கேட்கலன்னு வையி, போலீஸில் வசமாக மாட்டி விட்டுருவேன். பார்த்தல நேற்று அந்த போலீஸ் பேசிட்டு போனதெல்லாம் கேட்டல, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு குமாரி கேட்க, நான் சொல்கிற வீட்டு வேலையெல்லாம் செய், இனி பொறுப்பாக இருக்கணும். அதான் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கிறியே, அப்போ பொறுப்பாக தானே இருக்கணும். எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்க இன்னையிலேருந்து நீ வேலைக்கு போகணும். உன் பெரியப்பாவோட மில்லுக்கு போ, இல்லை உங்கள் கடைக்கு போ, வெளியில் எங்கேனாலும் வேலைக்கு போ. ஆனால் வீட்டில் சாப்பிட்டுட்டு தேவையில்லாமல் என்னை பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்ற எண்ணம் உனக்கு வரவே கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் எந்த வேலையும் செய்யாமல் எப்படி தான் வீட்டில் சும்மாவே இருக்கியோ தெரியல குமார். எவ்வளோ வேலை இருந்தாலும் நீ மட்டும் வேலைக்கே போகாமல் இருக்க. அதென்ன எங்கள் அப்பா நல்லா சம்பாதிச்சிருக்காரு, எங்கள் பெரியப்பாக்கு நிறைய சொத்து இருக்குன்னு சொல்கிறியே, உனக்குன்னு என்ன இருக்குது? ஏதாவது வருமானம் வருமா வராதா? இனி நான் யார்கிட்டேயும் எனக்கு ஒரு பணம் தேவை இருக்குன்னா உன் அப்பா கிட்டேயோ பெரியப்பா கிட்டேயோ நான் போய் கேட்க முடியுமா? முடியாதுல்ல. உன்னை நம்பி தானே நான் உனக்காக தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இனி நீ சம்பாதிக்கிற பணம் தான் எனக்கு முக்கியம், எனக்கு வேணும். என்ன வேணாலும் போய் வேலை செய், ஆனால் நல்ல பணம் சம்பாதிச்சுட்டு வா. அது மட்டும் இல்லாமல் சம்பாத்தியம் கம்மியாக இருந்தாலும் நிம்மதியாக நீ வேலை பார்க்கணும். அதை பார்த்து வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படணும். வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு என்கிட்ட பிரச்சனை மட்டும்தான் செஞ்சிட்ருக்க. என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போடுறதை விட்டுட்டு நான் சொன்ன வேலையெல்லாம் செய்யலை, இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைப்பேன். ஒன்றை மட்டும் இல்லை, உன் அப்பாவையும் வசமாக மாட்டி விடுவேன். ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்னை இந்த வீட்டில் வாழ விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுவேன். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நான் சொன்ன மாதிரி நீ வேலைக்கு போகணும். அது மட்டும் இல்லை குமார், நீ பெருசாக படிக்கல, படிப்போட அருமை பெருமை என்னன்னு உனக்கு தெரியல. ஆனால் நான் ராஜி அண்ணி மாதிரி நல்லா படித்து பாஸ் ஆயிருக்கேன். மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு உன் அப்பா பெரியப்பா கிட்ட போய் நான் பணத்துக்காக நிற்க முடியுமா? இல்லை காலேஜில் சேர்த்து விடுங்கன்னு கேட்க முடியுமா? நீ சம்பாதிச்சாதான் என்ன படிக்க வைக்க முடியும். எப்படி எங்கள் அண்ணன் கதிர் அவர் பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாதிச்சு ராஜி அண்ணியை படிக்க வச்சு தலை நிமிர வைக்கிறாரோ அதே மாதிரி நீயும் சம்பாதிச்சு என்ன படிக்க வைக்கணும். வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் நீ கேட்க வேண்டாம். நீயே நான் படிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நீ தான் செய்யணும், புரியுதா? அப்படி செய்யலை அப்புறம் போலீஸ் முன்னாடி நீயும் உன் அப்பாவும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்பீங்க. அப்புறம் என்ன, உன்னை மாட்டி விட்டதுக்கப்புறமா உன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு அப்புறமா நான் என் வீட்டுக்கு போயிடுவேன். எப்படியும் என் அண்ணனுங்க கொஞ்ச நேரம் என்னை திட்டினாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. அப்புறம் நான் படிக்க ஆரம்பிச்சிருவேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் தலை குனிஞ்சி அவமானப்படுவேன் மட்டும் நினைக்காத. என் குடும்பத்தில் உள்ளவங்க எப்படியும் என் மேலே கோவப்பட்டாலும் என் மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்காங்க. இப்போ மட்டும் நடந்ததை சொன்னேன்னு வையி, உன்னை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க. எனக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்வாங்க. ஆனால் உன் நிலமை அப்படியெல்லாம் இருக்காது. அதனால் பிரச்சனை செய்யாமல் நான் சொல்கிறத கேளு, இல்லைன்னா அப்புறம் நீ தான் மாட்டிப்ப அப்படின்னு சொல்ல. இப்போ என்ன, உனக்கு நான் வேலைக்கு போகணும் அவ்வளோதானே? நீ படிக்க வைக்க உன்னை படிக்க வைக்கிறதுக்கு நான் சம்பாதிக்கணும், கண்டிப்பாக செய்கிறேன். அதுக்குன்னு என்னையும் என் அப்பாவையும் அவமானப்படுத்திடாத. போலீஸ்கிட்டலாம் மாட்டி விட்டா அப்புறம் வெளியில் தலை காட்ட முடியாது. நீ என்ன சொல்றியோ அதை செய்கிறேன், போதுமா? இனி சாப்பிட்டுட்டு வீட்லேயே இருக்க மாட்டேன், வெளியில் வேலைக்கு போகிறேன். சம்பாதிக்கிற பணத்தை தினமும் உன்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்குறேன். நீ நல்லா காலேஜுக்கு போய் படி, போதுமா அப்படின்னு அரசி சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இங்கே உடனே குமாரும் சாப்பிட்டுட்டு அம்மா நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்ல, உடனே இங்கே சக்திவேல் சொல்கிறாங்க, என்ன குமார் திடீர்னு வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற? என்ன நாங்கள் கூப்பிட்டா கூட மில்லு பக்கம் வரமாட்டேன், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறேன், எனக்கு நேரமே இல்லை, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும்னு எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்ப. இப்போ என்ன கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தானாக பொறுப்பெல்லாம் வந்துருச்சான்னு கேட்க உடனே குமார் சொல்கிறாரு, அப்பா என்னை தப்பாக நினைக்காதீங்க, பெருசாக நான் ஒன்றும் படிக்கல, நான் மில்லுக்கு வரேன்ல, அதுக்காக மா தினமும் எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்களாப்பான்னு கேட்க, என்ன குமார் இப்படி கேட்குறேன்னு கேட்கும்போது அது வேற ஒன்றும் இல்லைப்பா, தப்பாக நினைக்காதீங்க, எல்லாமே நமக்கு இருக்குது, ஆனாலும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அரசிக்கு ஏதாவது தேவைன்னா நான் தானப்பா வாங்கி கொடுக்கணும், அரசி படிக்கணும்னு ஆசைப்படுறா, காலேஜில் சேர்க்கணுன்னா எதுக்குனாலும் உங்ககிட்ட பணம் கேட்டு நிற்க முடியாதுல்ல, அதான்ப்பா மாதம் மாதம் இல்லை தினமும் கூட எனக்கு நான் வேலை பார்க்குறதுக்கு ஏற்ற பணம் கொடுத்தீங்கன்னா அது எனக்கு பிரயோஜனமாக இருக்கும்பா அப்படின்னு அரசியை பார்த்துக்கிட்டே வேற வழி இல்லாமல் அரசி சொன்ன மாதிரியே முத்துவேல் முன்னாடி சொல்ல, இதை எதிர்பார்க்காத அப்பத்தா மாறி வடிவனு எல்லாரும் பேர் திருச்சியோட பார்க்குறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என் பேரனுக்கு இப்போ தான் பொறுப்பு வந்திருக்கு. சக்திவேலு இங்கே வந்து குமார் சொல்கிறதும் சரிதான். நம்ம வீட்டு மருமகளுக்கு என்ன வேணும்னு நம்ம பார்த்து பார்த்து செய்கிறத விட குமார் வாங்கி கொடுத்தாதானே அரசி சந்தோஷப்படுவா. அது இல்லாமல் பொண்டாட்டியை படிக்க வைக்கிறதுக்கு உன்கிட்ட பணம் கேட்காம வேலை செய்கிறதுக்கு ஏற்ற பணம் கொடுங்கன்னு இப்படி குமார் மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அப்பத்தா சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, நீ எதுக்கு குமார் வேலை பார்க்கணும்? நீ தானே மில்லோட ஓனரே. நீ எப்போ வேணாலும் வந்து எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தான் தருவேனேன்னு சொல்ல, அப்பா நீங்கள் தருவீங்கப்பா, ஆனால் நான் சம்பாதிக்கிற மாதிரி இருக்காதுல்லப்பா, அதுதானே எனக்கு மரியாதை. அது மட்டும் இல்லை அரசிக்கும் அதானப்பா சந்தோஷமாக இருக்கும், அப்படிதானே அரசி அப்படின்னு கேட்குறாரு குமார். ஆமாங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி இப்போ என்ன அரசியை படிக்க வைக்கணும், அரசிக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணும், அதுக்கு நீ சம்பாதிக்கணும். அப்போ இனி வீட்டிலலாம் இருக்க போகிறதில்ல, நல்லா வா சம்பாதிக்கிறதுக்கு பொறுப்பாக நடந்துக்க போகிற, அப்படி தானே? வா வா நான் உனக்கு தேவையான பணத்தெல்லாம் தினமும் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை பொறுப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அப்பா சொல்கிறதையும் கேளு. அரசி வந்ததுலேருந்து அரசி சொல் பேச்சை மட்டும்தான் நீ கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி இங்கே குமாரை மில்லுக்கு வந்து சக்திவேல் கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்ருக்க மாறி சொல்கிறாங்க, அரசி நீ வந்ததுக்கப்புறமா குமார் இவ்வளோ பொறுப்பாக மாறுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நாள் கூட அவங்க அப்பா பெரியப்பான்னு சொன்ன வேலையை சரியாக செஞ்சதே இல்லை, பொறுப்பே இல்லாமல் இருந்தான். ஆனால் இப்போ உனக்காக வேலைக்கு போகணும் சம்பாதிக்கணும்னு இங்கே குமார் நினச்சிருக்கானா, இதை விட பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைம்மா. நீ என் பையனை ரொம்ப நல்லா மாற்றிருக்க, எனக்கு பார்க்க நல்ல சந்தோஷமாக இருக்க அரசி. நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வர நாங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் அரசியை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. ஆனால் அரசியால் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, இந்த அரசிக்காக நான் சம்பாதிக்கணுமா வேலைக்கு போகணுமா அப்படின்னு அரசி சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க குமாருக்கு அரசி மேலே ரொம்ப கோபம் வருது. கடையிலேருந்து வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதியை கூப்பிட்டு, ஏன் கோமதி, பக்கத்து வீட்டில் யாரோ வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாமே, நம்ம சிசிடிவி வச்சுருக்கோம், அதனால் யார் வராங்க போகிறாங்கன்னு நம்ம பார்த்துக்கலான்னு பார்த்தா இந்த சிசிடிவி சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம்ல, அந்த கதிரை கூப்பிட்டு சொல்லலாம்லன்னு சொல்ல, எனக்கே இதெல்லாம் தெரியாதுங்க, ஆனால் பக்கத்து வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கான்னு சொல்லி நம்மளே அரசி கல்யாணத்தால் தலை குனிஞ்சிருக்கிறோம். நான் அக்கம் பக்கத்தில் யார்கிட்டேயும் பேசுகிறதே இல்லைங்க, அதனால் யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. வீட்டை விட்டு நான் வெளியில் போகிறதே இல்லை தெரியுமா. அப்படியே போனாலும் அங்கேருந்து அரசி நம்மளை பார்க்குறான்னு தெரிஞ்சால் உடனே வீட்டுக்குள்ளே வந்துடுறேன். என்ன செய்ய, இந்த அரசியால் தலை குனிஞ்சு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய நிலமை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து கதிர், செந்தில், சரவணன் எல்லாரும் வர உடனே கோமதி சொல்கிறாங்க, நம்ம வெளியில் மாட்டியிருக்க அந்த சிசிடிவி ஏதோ வேலை செய்யலைன்னு உங்கள் அப்பா சொல்கிறாரே, அது என்ன ஏதுன்னு பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்க, அம்மா அப்படியா, எங்களுக்கும் தெரியாதுல்லம்மா, சரி அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் இங்கே சரவணனும் போய் அது எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்ருக்காங்க.
பார்த்துட்டு இருக்கும்போது தான் உடனே இங்கே கதிர் சொல்கிறாரு, எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்கும்போது அங்கே கல்யாணத்தன்னைக்கு கல்யாணத்துக்கு முந்தின நாள் அரசி அங்கே வெளியில் போனதை அந்த ஆதாரத்தை பார்க்குறாங்க. வீட்டை விட்டு வெளியில் போன அரசி தனியாக போகலை, கூடவே சுகன்யாவும் நின்றுட்டுருக்காங்க. அப்போ சுகன்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு அந்த ஆதாரத்தை கதிரும் பார்த்துட்டு சரவணன் கிட்ட காமிக்க ரெண்டு பேரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இங்கே சரவணனும் இதை முதல்ல அப்பா கிட்ட சொல்லணும், இந்த சுகன்யா என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க, எனக்கு ஏற்கனவே இவங்களை பற்றி கொஞ்சம் நல்லா தெரியும், இவங்க பழனி மாமா கிட்டேயே இப்படி தான் தேவையில்லாமல் பிரச்சனை செய்வாங்க, அரசி வாழ்க்கையிலையும் இவங்களால பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல உடனே கதிரும் அப்பா கிட்ட போய் காமிச்சா ஏற்கனவே அரசி மேலே உள்ள கோவத்தில் இன்னும் பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு சொல்லும்போது எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட மறைக்கக்கூடாது, இதை முதல்ல அப்பா கிட்ட தான் காமிக்கணும் அப்படின்னு அந்த ஆதாரத்தை கொண்டு வராங்க. இதை பார்த்த கோமதியும், சரவணா என்ன எல்லாத்தையும் சரி செஞ்சிட்டிங்களா, இனி தெளிவாக சிசிடிவி தெரியும்லன்னு கேட்க அதுக்கு முன்னாடி இதை பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. சுகன்யாவும் அரசியும் வீட்டுக்கு வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு கோமதி சொல்கிறாங்க, இது கல்யாணத்துக்கு முந்தின நாள் தானே, இந்த அரசி நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிட்டால, இதை எதுக்குடா காமிக்கிறீங்கன்னு கேட்கும்போது பாண்டியனும் முடிஞ்சு போன விஷயத்த இனி யாரும் பேசவும் வேண்டாம், நீங்கள் இதோட விட்டுருங்கன்னு சொல்லும்போது அப்பா அரசி தனியாக வீட்டை விட்டு வெளியில் போகல, கூட சுகன்யா அத்தையும் இருக்காங்க, அப்போ அரசி வெளியில் போகும்போது இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குல்ல, எந்த உண்மையும் தெரியாத மாதிரி தானே இருந்தாங்க, அப்போ அரசி வெளியில் போக போகிறா, குமாரை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னா இவங்களும் தானே அந்த குமார் கூட சேர்ந்து திட்டம் போட்டிருக்கணும், அதுக்கு தான்ப்பா ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு இங்கே சரவணன் சொல்கிறாரு. உடனே இதை பார்த்துட்டு கோமதியும் ஆமாம் அப்படிதான் எனக்கும் தோணுது, ஆனால் சுகன்யா என்னவோ அரசி எங்கே போயிருக்கான்னு தெரியல, எப்போ போனான்னு தெரியலன்னு எல்லார மாதிரியும் அரசியை தேடிட்டுல இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாம் நடிச்சிருக்காங்க போல அப்படின்னு சொன்ன உடனே அங்கே பழனியும் வராரு. உடனே கோமதி, அந்த சுகன்யா எங்கே பழனி, என்ன செஞ்சு வச்சிருக்கா பாரு, அரசி தான் நம்மளை ஏமாத்தினான்னு தலகுனிய வச்சிருக்கான்னு நினச்சா கூட இந்த சுகன்யாவும் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கா, கூப்பிடு அந்த சுகன்யாவன்னு சொல்ல சுகன்யா ரூம்லேருந்து வெளியில் வராங்க. உடனே இங்கே பாண்டியன் சுகன்யாவை முறைச்சிட்டு நிற்க உடனே கோமதி கேட்குறாங்க, என்னடி செஞ்சு வச்சிருக்க, இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த நீ பொறுப்பாக இருப்பேன்னு பார்த்தேன், என் தம்பி தான் உன்கிட்ட பிரச்சனை செய்கிறானா, நீ தான் இந்த குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனை செஞ்சு வச்சிருக்க, அரசி வீட்டை விட்டு வெளியில் போனது உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தாச்சி என்ன கேட்குறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, அரசி குமாரை விரும்பினது மட்டும்தான் தெரியும், மற்றபடி கல்யாணத்தில் எல்லாரும் ஏமாத்திட்டு போவான்னு எனக்கு தெரியாது அத்தாச்சி, இப்போ என்ன அரசி எங்கே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப கோவமாக பழனிக்கிட்ட, இந்த ஆதாரத்தை பாரு பழனி, இதுக்கப்புறமா நீ புரிஞ்சுப்ப இந்த சுகன்யா என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு, என் பொண்ணு அரசி மட்டும் என்னை ஏமாத்தலை, உன் மனைவி சுகன்யாவும் நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கா, அந்த குமாரு கூட சேர்ந்து திட்டம் போட்டு அரசியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி வச்சதே இந்த சுகன்யா. ஆனால் அரசியை பற்றி கேள்வி கேட்டதுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி நின்னது மட்டும் இல்லாமல் இப்பயும் பொய் தானே சொல்லிட்டு இருக்கா, ஏன் சுகன்யா, உனக்கு இந்த வீட்டில் நாங்கள் எல்லாரும் நல்லா தானே பார்த்துக்குறோம். அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணி உன் அண்ணன் பையன் உன்னோட அக்கா பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக என் பொண்ணு வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டியா? நீ செஞ்சதை என்னால் மன்னிக்கவே முடியாது. இப்பயும் பொய் சொல்லிட்டு இருக்கல, அசிங்கமா இல்லை உனக்கு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்து நிற்கிற அப்படின்னு கேள்வி கேட்க, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களே, உங்கள் பொண்ணு தான் நான் வெளியில் போகணும், அங்கே வந்து குமாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனா, மற்றபடி எனக்கு பெருசாக எதுவும் தெரியாதுன்னு சொல்ல, நீ பொய் சொல்கிற, அரசிக்கிட்ட கேட்டால் எல்லா உண்மையும் தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லும்போதே பழனி கோவத்தில் சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. சுகன்யா அழுதுகிட்டே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, அந்த குமார் ஃபோன் பண்ணி அரசி என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கலன்னா கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன்னு சொன்னான். வேற வழி இல்லாமல் நான் தான் சொல்லி அரசியை அனுப்பி வச்சேன். இதை உங்கள் எல்லார்கிட்டையும் நான் சொல்லியிருக்கணும், அப்போ சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும்னு நினச்சேன். ஆனால் அரசி மறுபடியும் வரும்போது அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்பான்னு நான் எதிர்பார்க்கல. இந்த உண்மையவும் நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு நான் நினைக்கவும் இல்லை. இங்கே குமார் அரசியை கல்யாணம் பண்ணிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை தெரியுமா? ஆனால் நான் நினைக்காத எல்லாமே நடந்துருச்சுன்னு சொல்ல, ஆமாம் நாங்கள் நினைக்காத மாதிரி தான் நீயும் செஞ்சு வச்சிருக்க. இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு இந்த வீட்டில் இருக்கிறியே, உன்னால் என்ன சொல்கிறது? பழனி என்னை தப்பாக நினைக்காத, இந்த சுகன்யா இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அரசி வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்திருக்கா இந்த சுகன்யா. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மீனா சொன்னா இந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணி அரசி குமார் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதே இந்த சுகன்யா தான்னு. நான் அப்போல்லாம் நம்பலை, இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்ணுக்கு அங்கே என்ன பிரச்சனை நடந்ததோ தெரியல, அரசி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ தானே புரியுது, சுகன்யாவால் தான் அரசிக்கு இங்கே நிறைய பிரச்சனை வந்திருக்குன்னு. இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருக்க முடியாது. அந்த குமார் ஃபோன் பண்ணி அரசியை வ மன்னிப்பு கேட்க வர சொன்னா நீ என்ன செஞ்சுருக்கணும்? நடக்கிற பிரச்சனையை வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கணும். நீ எதுக்கு உண்மையை மறைச்ச? உனக்கு உன் அக்கா பையன் குமாரோட வாழ்க்கை முக்கியம், குமாருக்கு சப்போர்ட் பண்ணணும், அதுக்காக நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சிட்டு இந்த வீட்லேயே மருமகளாக எப்படி வாழலாம்னு நினைப்பேன்? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் செய்யாத மாதிரி எல்லார்கிட்டையும் அழுது நடிக்கிறியா? மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சு விட்டுருவோமா என்ன? சாதாரண வேலையாக செஞ்சிருக்க நீ. இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போ. உன் முகத்தில் முழிக்கவும் பிடிக்கல, உன்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க கூட பிடிக்கல. அங்கே நடந்ததை முன்னாடியே சொல்லியிருந்தா அரசி வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க மாட்டா. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கல்யாணமும் நடந்திருக்கும். அப்படி கல்யாணம் நடக்கலைனாலும் அரசி என் பொண்ணு இந்த வீட்லேயே இருந்திருப்பா. ராஜி மாதிரியே அரசியவும் நல்லா படிக்க வச்சிருப்பேன். நான் என்னெல்லாம் யோசிச்சனோ எல்லாத்துக்கும் பெரிய முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒன்றும் தெரியாமல் நின்றுட்டு இப்போ மன்னிப்பு கேட்குறியே ஒன்னெல்லாம் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோவமாக சுகன்யாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே சுகன்யாவும், நான் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் இப்படி பேசுறீங்களே, அந்த முத்துவேல் வீட்டில் அரசி எவ்வளோ சந்தோஷமா நல்லா வாழ்ந்துட்டுருக்கா, வசதியான வாழ்க்கை தானே உங்கள் பொண்ணுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்ல, யாருக்கு வேணும் வசதியான வாழ்க்கை? அங்கே என் பொண்ணு குமார் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறா. அங்கே குமாரால் நான் வந்து அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்னு வர பிரச்சனையெல்லாம் என் பொண்ணு சமாளிக்கிறத எனக்கு புரிஞ்சிக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அரசி அங்கே சந்தோஷமா இல்லை, அதுக்கு காரணம் நீ தாண்டி. என் பொண்ணோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு நீ மட்டும் இந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பியா? அதுக்கு நான் என்னைக்கும் இடம் கொடுக்கவே மாட்டேன். என்ன பழனி, உன் பொண்டாட்டி இந்த வீட்டில் தான் இருக்கணுமா, இல்லை செஞ்ச தப்புக்கு நான் எடுத்த முடிவு தான் சரின்னு நீயும் ஒத்துக்கிறியான்னு கேட்க, மச்சான் இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருந்தும் இந்த சுகன்யாவை பற்றின உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா இவ கூட எப்படி நான் வாழ்வேன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இப்போவே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு அதுவும் அரசி சின்ன பொண்ணு, அவ வாழ்க்கையில் இப்படி ஒரு பிரச்சனை செய்ய இந்த சுகன்யாக்கு எப்படி மனசு வந்ததுன்னே தெரியல. நீங்களே சொல்லலைனாலும் நானே இந்த சுகன்யாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதா முடிவெடுத்துட்டேன். வெளியில் போறியா இல்லையா அப்படின்னு எல்லாரும் வீட்டில் உள்ள எல்லாரும் சுகன்யாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நல்லா திட்டி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. சுகன்யாவும் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு அழுது பார்க்குறாங்க. ஒன்றும் முடியலன்ன உடனே வேற வழி இல்லாமல் பாண்டியன் வீட்டில் இருந்து அழுதுகிட்டே அங்கே வெளியில் வர, முத்துவேல் வீட்டுக்கு போனாலும் என்ன ஏதுன்னு கேட்பாங்களே, இங்கே இந்த பழனியும் அந்த பாண்டியன் கூட சேர்ந்து என்னை திட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாரே, எங்கே போகிறதுன்னு தெரியலையே. அரசி குமார கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்கா, வசதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கா. அந்த அரசியாலையும் குமாராலையும் இவங்க எல்லார்கிட்டேயும் நான் மாட்டிக்கிட்டு எங்கே போகன்னு தெரியாமல் நிற்கிறேனே அப்படின்னு நான் செஞ்ச தப்புக்கு முத்துவேல் வீட்டுக்கும் போக முடியாது. பாண்டியன் வீட்டில் எல்லாரும் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. என் அம்மா வீட்டுக்கு போனாலும் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு என்ன நடந்ததுன்னு கேள்வி கேட்பாங்களே, என்ன செய்யன்னு தெரியலன்னு யோசிக்கிறாங்க சுகன்யா.